வணக்கம். ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பதிமூன்று பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிக்கவரட்டிய பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஆராய்ச்சி கட்டுவ பத்துலுவோயா பகுதியில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றிருக்கிறது. விபத்தில் பேருந்தில் பதிமூன்று பேர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆராய்ச்சி கட்டுவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் முதலாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நாட்டிற்கு தொன்னூற்றி ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரத்து முன்னூறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதன்படி இந்தியாவிலிருந்து தொன்னூற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொரு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எட்டு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஐம்பத்து ஆறாயிரத்து நூற்று மூன்று சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். கார் ஒன்றை அச்சுறுத்தி திருடப்பட்ட சம்பவம் ஒன்று திருகோணமலையில் பதிவாகியிருக்கிறது. திருகோணமலையில் கார் மற்றும் நகைகள் திருடப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. கார் ஒன்றில் வருகை தந்த மூவர் தம்பதியினரை அச்சுறுத்தி கார், நகைகள், பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாக இருந்தாலும் குறித்த தம்பதியினர் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து திருகோணமலை காவல் நிலைய அதிகாரிகள் குழுவினால் கிண்ணியா பாலத்திற்கு அருகில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.